அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவர் MGR அவர்களை அரசியல் ஆசானாக ஏற்றுக்கொண்டு புரட்சித் தலைவரின் பொற்கால ஆட்சிக்கு பிறகு தமிழகத்திலே புரட்சித் தலைவர் MGR அவர்கள் காட்டிய நல்வழியிலே நல்லாட்சி புரிந்த சிங்கநிகர் தலைவி காவிரி தந்த கலைச்செல்வி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இன்று 24/2/2025 ஆண்டு 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா. இந்த நன்னாளை உலகம் போற்றும் விழாவாக அனைவரும் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நன்னாளிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வாழ்த்த வயதில்லாமல் அவர்களை வணங்குவது MGRம் ASRம் டிவியின் உங்கள் AS Ravichandran. புரட்சித் தலைவர் MGR அவருடன் அதாவது எத்தனை எத்தனையோ நடிகைகள் நடிச்சிருக்கிறாங்க. அனைவருமே புரட்சி தலைவர் MGR அவர்களுக்கு ஏற்ற ஜோடியா அற்புதமா அட்டகாசமா அமர்க்களமா நடிச்சிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா புரட்சி தலைவருடன் அதிக படங்கள்ல நடிச்ச கதாநாயகி அப்படிங்கிற பெருமைக்குரியவரை விளங்குபவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவருடன் ஆயிரத்தில் ஒருவன் தொடங்கி பட்டிக்காட்டு பொன்னையா வரை 28 படங்கள்ல அவருக்கு ஜோடியா அவருடன் கதாநாயகியா நடிச்சிருக்கிறாங்க. ராமன் தேடிய சீதை இந்த படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அந்த பிரேக் டைம்ல புரட்சி தலைவர் MGR என்ன சொல்றாரு, புரட்சி தலைவர் அம்மா அம்முன்னு தான் கூப்பிடுவாரு. அம்மோ வான்னு சொல்லி கையை காமிக்க சொல்றாரு. கையை பார்த்து கைரேகை சொல்றதுக்காக கையை காமிக்க சொல்லி சொல்றாரு. அவங்களும் வந்து புரட்சி தலைவரோட கை காமிக்கிறாங்க. கைரேகை புரட்சி தலைவர் MGR அவர்களுக்கு ஓரளவுக்கு கைரேகை பார்க்கறது அவ்வளவு பர்ஃபெக்டாவே தெரியும், ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி பார்த்ததுல என்ன சொல்றாரு, அம்மு பிற்காலத்துல நீ அரசியலுக்கு வருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதாவது வருங்காலத்துல நீ அரசியலுக்கு வருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உடனே புரட்சி அம்மா சிரிச்சுட்டே சொல்லியிருக்கிறாங்க, ஏங்க நான் எங்க அரசியலுக்கு வர போறதாவது, சான்ஸே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா புரட்சி தலைவனுடைய வாக்கு பழிச்சது. அதே போல அரசு கட்டளையில புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு மணிமகுடத்தை சூட்டுவார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். ஆக அன்று சூட்டிய மணிமகுடம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை தமிழக முதல்வராக்கியது. இப்ப இந்த வீடியோவில் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் 28 படங்கள்ல நடிச்சிருக்காங்கன்னு சொல்றோம். அந்த 28 படங்களுமே இடம்பெறக்கூடிய பாடல்கள் அனைத்துமே இன்னைக்கு வரைக்குமே சும்மா காதுல பாலாறும் தேனாரும் பாயிற மாதிரி அவ்வளவு அதிக அற்புதமா இருக்கும், அட்டகாசமா இருக்கும், கேட்க கேட்க இனிமையா இருக்கும். அந்த பாடல்ல இப்ப நான் எனக்கு பிடித்த ஒரு 10 பாடல்களை இப்ப இதுல பாட போறேன். சும்மா ரெண்டு ரெண்டு லைன் தான். ஒன்று நீங்க ஐயோ பாடுறாரா ஓடிடலாம், ஆஃப் பண்ணிடலாம், ஓட்டி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் சும்மா ஓ ரெண்டு ரெண்டு லைன் தான், அதாவது எனக்கு பிடித்த பாடல் அப்படிங்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக ராமன் தேடிய செய்திகளை புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் MGR அவர்கள் பாடக்கூடிய இந்த பாடல் பாருங்க. திருவளச் செல்வியோ நான் தேடிய தலைவியோ, திருவளச் செல்வியோ நான் தேடிய தலைவியோ, நீ தெம்பாங்கு திருமகளோ பண்பாடும் குலமகளோ எல்லாம் உன்னோடுதானோ. அடுத்து பாருங்க, தேடி வந்த மாப்பிள்ளையில புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் புரட்சி அம்மாவும் பாடக்கூடிய இந்த பாட்டு பாருங்க. மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன, இந்த பாடல். அதாவது மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன, இந்த பாடல் இரண்டாவது பாடல் எனக்கு பிடிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கம், இந்த படத்துல புரட்சி தலைவருடன் புரட்சி தலைவர் அம்மா பாடக்கூடிய இந்த பாடல் கேளுங்க. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே கொஞ்சம் தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ, இந்த பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன், புரட்சி தலைவருடன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நடித்த முதல் படம். இந்த படத்துல பாருங்க, நாணமோ இன்னும் நாணமோ உந்தன் ஜாடை நாடகம் என்ன, உந்தன் பார்வை கூறுவதென்ன, நாணமோ நாணமோ, இந்த பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா அடிமை பெண், இந்த படத்துல பாருங்க, அள்ளி மலர் மேனியிலே அடையென நான் இருக்க, கள்ள விழி பார்வையிலே காணும் இன்பம் கோடி பெறும். ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட விழி பாட பாட, ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா. அடுத்து பாருங்க, என்ன நல்ல புரட்சி தலைவருடன் புரட்சி தலைவர் MGR அவர்கள் பாடக்கூடிய, புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா பாடக்கூடிய இந்த டான்ஸ் பாருங்க. அப்படி சும்மா ரெண்டு பேருமே கிராமத்து ஸ்டைலில் தலைவர் சும்மா வேட்டி சும்மா அப்படி கோடு போட்டு தலையில் துண்டு கட்டிருப்பார். இவங்க அப்படியே சும்மா புடவை கட்டிட்டு அம்சமா இருக்கு அந்த பாடல். கொண்டை ஒரு பக்கம் சரிய சரிய கொட்டடி சேலை தழுவ தழுவ, கண்டை ஒரு பக்கம் குலுங்க குலுங்க, சலக்கு சலக்கு சிங்காரி, சலக்கு சலக்கு சிங்காரி, ஓ சரசம் என்னடி ஒய்யாரி, சலக்கு சலக்கு சிங்காரி, உன் சரசம் என்னடி ஒய்யாரி. அடுத்து இந்த பாட்டெல்லாம் அடுத்து பாருங்க. இப்ப வேற பாட்டு, அதாவது ரகசிய போலீஸ் 115ல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா பாடக்கூடிய இந்த பாட்டு கேளுங்க. என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம், காதலெனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே, என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். இது பாருங்க, குடியிருந்த கோயில்ல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா பாட இந்த பாட்டு பாருங்க. கூட்டம் போட்டு சொல்லுவேன், மீட்டிங்ல சொல்லுவேன், நீயேதான் எனக்கு மனவாட்டி, என்னை மாலையிட்டு கைபிடிக்கும் சீமாட்டி, நானேதான் உனக்கு விழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆட்டி வைக்கும் வழிகாட்டி. தலைவர் அடுத்து புரட்சி பாடல்கள் இந்த லைன் பாருங்க. கொடுத்து வைத்தவள் நான், எடுத்து கொண்டவன் நீ, சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரோ நாம் அறிவோமே, நீயேதான் எனக்கு மனவாட்டி, என்னை மாலையிட்டு கைபிடிக்கும் சீமாட்டி. அடுத்து இப்ப இந்த லைன் பாருங்க, ஒளி விளக்குல டப்பா கூத்து சாங்க எனக்கு பிடிச்ச பாட்டு தான். நாங்க புதுசா, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்க. டமுக்கடி பாண்டியாலோ, டமுக்கடிப்பான் ஆயாலோ, டமுக்கடி பாண்டியாலோ, டமுக்கடிப்பான் ஆயாலோ. ஏ சிங்கா, ஏ சிங்கி, கண்ணாலே ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம். சிக்கனமா கல்யாணம் முடிச்சு புட்டோம், நாங்க சீர்திருத்த முறையில நடத்தி புட்டோம். பெத்தாலும் ஒன்னு ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒற்றுமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். ஊதாரி பிள்ளைகளை பெக்க மாட்டோம், அது ஊரு பங்கு வாங்கும்படி வைக்க மாட்டோம். நாங்க புதுசா. அடுத்து பாருங்க இந்த பாட்டு. அடுத்து என்ன? ஒரு வருஷம், ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. ஒரு வருஷம், ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. என் முகம் போலே உம்மடி மேலே, என் முகம் போலே உம்மடி மேலே. முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா, முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா. கம்பெடுத்து சுழட்டுவது ஒரு வம்பு வந்து சேரும் போது இந்த கட்டழகு குலமாது. பூஜையிலே விழுந்திருப்பேன் என் பொண்டாட்டி மடி மீது, பூஜையிலே விழுந்திருப்பேன் என் பொண்டாட்டி மடி மீது. இந்த பூமியிலே எனக்கு எதிரி உன் புடவைய போலேது. பொழுது பட்டா எதிரி இல்லே, பொழுது பட்டா எதிரி இல்லே. கட்டிய பின்னாலே கட்டிலின் மேலே, தாலி கட்டிய பின்னாலே கட்டிலின் மேலே. ஒரு வருஷம், ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. என்னங்க, அதாவது இப்ப பாடுனது, அதாவது இந்த பாடல்கள் மட்டுமல்ல, புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் பாடக்கூடிய அனைத்து பாடல்களுமே அவ்வளவு எக்ஸலண்டா இருக்கும். நம்ம நாட்டெல்லாம் நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான். துணிச்சலை மனத்திலே வளர்ப்பவன் நான், நான், நான். என்ன பாட்டுங்க! அந்த வகையில இந்த நன்னாள்ல புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள்ல நாம அம்மா அவர்களுடைய இந்த பிறந்த நாளை அனைவரும் கொண்டாடி வருகின்ற இந்த நல்ல நாளில் உங்களுக்காக MGRம் ASRM டிவிக்காக இந்த பாடல்கள் உங்களுக்காக வழங்கியிருக்கிறோம். இந்த பாடல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM TV subscribe பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.